ப பத்மாவதி
வந்து
ஏற்கனவே உறுப்பினரா?
ஆமாம்.
சரி.
செல் நம்பர் அதே எழுதிக்கிறேன்.
ம் ம் பத்
எல்லாமே எழுதி நான் எல்லாம் எழுதி
இல்ல இல்ல மூணாவது இவன் பேர் என்ன? நாலாவது எடு.
இல்லை, இப்போ பையனுக்கு இருபத்தொன்று, பையனோட மூத்ததா பாப்பா?
ஆமாங்க.
ஓ சரி சரி சரி.
நைன் சிக்ஸ் டூ
நீ பாக்கியெல்லாம் ஏதாச்சும் இன்னும் அவ்வளோதானே கிட்டத்தட்ட சரி
இன்னும் ரெண்டு இருக்குது.
இன்னும் ரெண்டு பேர்
இருக்கா? இப்போ இந்த ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்க, திட்டங்கள்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதுங்க.
பிடிச்சதுல? சரி, மாண்பு முதலமைச்சர் தளபதி அவங்க நல்லா முதலமைச்சராக இருக்காங்கங்கிறீங்க. ம் சரி, ரைட்.
கண்டிப்பா.
அதே நேரத்தில் நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசுலேருந்து வர வேண்டிய நிதி நம்மளுக்கு வரதில்லை. இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் இந்த அளவுக்கு திட்டங்களை வழங்குறாரு. சரி, அதே நேரத்தில் நம்முடைய தமிழ் மொழிக்கு அது எவ்வளவு இடையூறு பண்ணணுமோ அது நசுக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்கிறாங்க பிரதமர் அவர்கள். அதே நேரத்தில் நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் நம்ம மத ரீதியாக மக்களை பிரித்து குழப்பங்களை உருவாக்குறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற தலைப்பில் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து திட்டத்தை துவக்கியிருக்காங்க. இன்னையிலிருந்து எல்லா பக்கம் வீடு வீடாக நம்முடைய தோழர்களை வந்து இந்த நான்கு வருஷமாக செய்த சாதனைகளை எல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்கிற வகையில் அது சாதனை மலர். பொறுமையாக டைம் படித்து பாருங்கள். இந்த காலண்டரோட இது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த அமைப்பில் நீங்கள் உறுப்பினராகவும் சேர்ந்துடுறீங்க. உறுப்பினராக சேரும்போது இதில் நீங்கள் அதுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு இது இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பேசுவாங்க. இது ஓட்டி இல்லாமா?
நீங்கள் முன்னாடி போங்க வீட்டு.
தம்பி தம்பி முன்னாடி வா. தம்பி
ஆ ரைட், சரி, நன்றி. சொல்லிடுறேன். ஆமாம், நல்லா இருக்கீங்க. சரி, அதாவது கட்சியில எல்லாம் உறுப்பினர் சேர்த்துறதும் அரசு சாதனைகளை எடுத்து சொல்கிறோம். இல்லை மீட்டிங்கில் முதலமைச்சர் வீடு வீடாக போக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். பொறுமையாக படித்து பாருங்க, டைம் இருக்கு. வா அக்கா வாங்க. ஆ நீங்கள் வாங்க வாங்க.
போங்க, கூப்பிடுறாங்க போங்க.
இல்லை இல்லை அப்படியே இல்லை அப்படியே வாங்க. இல்லை இல்லை அப்படியே நில்லுங்க, இதை வாங்கி போதும். சரி, அப்புறம் வந்துடலாம், எழுதுவாங்க, பரவாயில்ல வாங்க. நல்லா இருக்கு. ஆ நாலு வருஷமாக செய்த திட்டங்கள் பட்டியல் இருக்கு. சரி, இதில் காலண்டர் இருக்குது பின்னாடி.
சரி சரி சரி.
சரி, அது தங்கவேல் பழனிசாமி, இது பழனிசாமி, பொருத்தமாக வருது.
பழனிசாமி
நாலு பேர் இருக்கிறவங்க தபால் வந்ததை மாற்றி சரி.
ம் ம் இல்லை, அது அந்த வீட்டில் சன்னு பேர் பழனிசாமி, அப்பா பேர் தங்கவேல் வந்தது. இதா?
கறிக்கடை.
ம் ம் சரி சரி, பற்றி திடீர்னு வரும்.
ஆ கறிக்கடைங்க. ஆமாம்.
அதில் ஒரு ம் நான்காண்டு காலம் திட்டங்கள் வந்து என்னென்ன திட்டம் வழங்குறோம்னு சொல்லி நீங்கள் நீங்கள் எதுலையாவது திட்டத்தில் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்கீங்களா?
சரி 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 சரி.
ஆ வீட் ஆ வருது.
அந்த பொது ஓய்வூதிய திட்டத்தில் ஆமாங்க, ஆமாம், ஆயிரம் ரூபா வந்துட்டு பத்தா பத்தா வந்துட்டு.
ம் ரைட், மகிழ்ச்சி. சரி சரி சரி. ஆமாம், பஸ்ஸில் போகிறீங்களா? டவுன் பஸ்ஸில் போயிருக்கீங்களா? டிக்கெட் எடுக்கிறது இல்லைல்ல? சரி, அரசு ஆ முன்னாடி வா.
வாங்க.
ம்
ஆ, ஒரு சொல்றேன்.
ம். சரி, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோன் வரும்.
சரி சரி சரி, நன்றி.
இப்போ முதலமைச்சர் பேசுவாங்க.
அப்படிங்களா?
ஆ, உறுப்பினராக பதிவாயிடுச்சு.
சரி சரி சரி. பதிவு வச்சுங்களா?
மத் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பிரதமர் வந்து சரியாக நிதி ஒதுக்கிறதில்ல.
சரி. ஓ ஆமாங்க.
ஆமாம், அதையெல்லாம் கண்டிச்சு தான் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத துவக்கியிருக்காங்க.
சரி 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 சரி.
இதில் வந்து இப்போ அது இந்த இந்த ஸ்கீம் பற்றி எந்த நெருக்கடி சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றிட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
ஆமாங்க.
ஆமாம், ரைட்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
மகளிர் தங்களின் உரிமைகளை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
ஆமாங்க.
மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரை, கொடுமையான நீட்டு போன்ற நுழைவுத் தேர்வு போன்றதிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா?
ஆமாங்க.
நன்றி. டெல்லியின் அதிகாரத்துக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா?
கண்டிப்பாங்க.
இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க ஒரு திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
ஆமாங்க.
அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களும் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என அணியில் என கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
ஆமாங்க.
அதான் இந்த உறுப்பினராக சேர்ந்ததாக அதில் வந்துடுது.
சரி சரி.
சரி.